ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தை அமாவாசை தாங்க. அமாவாசை அப்படின்றனாலே வருஷத்துல 3 அமாவாசை நம்ம விசேஷமா வந்து தர்ப்பணம் பண்ணுவோம். ஒன்று வந்து ஆடி அமாவாசை, அப்புறம் புரட்டாசியில் வர மகாலி அமாவாசை, அதுக்கப்புறமா தை அமாவாசை. இந்த 3 அமாவாசையுமே வந்து நம்ம ரொம்ப விசேஷமா தர்ப்பணம் பண்ணிப்போம். அதாவது மாசம் மாசம் வர அமாவாசையை விட இந்த 3 அமாவாசையில பண்ணும்போது அதோடைய பலன் ரெட்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த தை அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்றதையும், அதுக்கப்புறமா யாரெல்லாம் அமாவாசைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதையும், அமாவாசை இல்லாதவங்க எந்த விஷயம் பண்ணால் நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல வந்து என்னைக்கு அமாவாசை வருது அப்படின்னா 2024 இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வருதுங்க. ஓகேங்களா? ஸோ என்னைக்கு காலையில் வந்து 7:53க்கு ஆரம்பித்து அடுத்த நாள் 10ஆம் தேதி விடிய காலையில் 4:34க்கு அமாவாசை நிறைவு பெறுது. ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா 7 மணிக்கு மேலே தான் நம்ம பண்ணணும். ஓகேங்களா? அது எதுக்கு இதெல்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் பித்ருக்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்துல நம்மளை தேடி வருவாங்க இந்த அமாவாசை அப்போ. அப்போ வந்து அவங்களுக்கு நம்ம மனநிறைவா பண்ணும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து நமக்கு வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் முழுசா கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து எப்பவுமே அமாவாசை அப்போ நம்ம விடாம வந்து தர்ப்பணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம 2 கேட்டகரியா பிரிக்கலாம். ஒன்று அமாவாசையை வீட்டில் மாசம் மாசம் இல்லை படையல் பண்றவங்க. இன்னொன்று எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் மாமனார் எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே இருக்காங்க, எங்களுக்கு அமாவாசை இல்லை அப்படின்றவங்க. ஓகேவா? ஆனால் எல்லாருமே ஒரு சில விஷயங்கள் காமனாக பண்ணும்போது அதுக்கான பலன் உண்டுங்க. ஸோ அதனால என்னென்ன சொல்கிறேன் அப்படின்றத பிரித்து சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அமாவாசை இருக்கவங்க என்னென்ன பண்ணலாம். காலையில் நீங்கள் எழுந்த பிறகு, அதாவது அமாவாசைக்கு விரதம் இருக்கிறவர் அப்படின்னும் போது முன்னாடி நாளே கொஞ்சம் லைட்டான ஃபுட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த நாள் காலையில் எழுந்த பிறகு வீடு முதல்ல குளிச்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிடுங்க. அமாவாசை இருக்கவங்களா இருந்தாலும் சரி மற்றவங்களா இருந்தாலும் சரி அமாவாசை அன்னைக்கு வெளியே கோலம் போடவே போடாதீங்க. ஓகேங்களா? ஆனால் இதுல ஒரே ஒரு விதிவிலக்கு, அதாவது நம்ம தீபாவளி அன்னைக்கு அமாவாசை வரும் பார்த்தீங்களா, அன்னைக்கு நம்ம கோலம் போடுவோம். ஏன்னா அன்னைக்கு மகாலட்சுமி தேவிக்கு நம்ம பூஜை பண்ணுவோம், குபேர பூஜை. அதனால அன்னைக்கு நம்ம வந்து போடுவோம். அன்னைக்கு எந்த தப்புமே கிடையாது. இது எந்த அமாவாசையிலுமே வந்து வெளியே கோலம் போடாதீங்க. இல்லை எங்க வீட்டில் வந்து விசேஷ நாள், நாங்கள் வந்து ஒரு விசேஷம் வச்சிருக்கோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்க வீட்டில் தர்ப்பணம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு அப்புறமா கோலம் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் கோலம் போடாமல் இருக்கிறது நல்லது. சரி, கோலம்லாம் போடலை, நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம்? தர்ப்பணம் பண்ணிட்டு பூஜை சாமான்லாம் விளக்கி நம்ம சாமி கும்பிடணுமா, இல்லை வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா தர்ப்பணம் பண்ணணுமா அப்படின்னாக்க ஃபர்ஸ்ட் வந்து நீங்க தர்ப்பணம் தாங்க பண்ணணும். இதுல வந்து என்னன்னா, ஒண்ணு வெளியே போயிட்டு குளமோ இல்ல கடலோ இல்ல நதியோ எங்கேயாவது போற மாதிரி பக்கத்துல கோவில் இருக்கிற இடத்துல தர்ப்பணம் பண்ணலாம். ஓகேங்களா? இன்னொன்னு வீட்லயே பண்ணலாம். வீட்டுல எப்படி பண்ண முடியும் அப்படின்னாக்க, நம்ம சிம்பிளாவே பண்ணலாங்க. என்னன்னாக்க, பெருவிரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவுல தண்ணி போற மாதிரி அந்த எள்ளும் தண்ணியும் ஊற்றி நீங்க தர்ப்பணம் பண்ணலாம். அது வந்து ஒண்ணு கால்படாத எங்கேயாவது செடியோ மரமோ இருக்கிற இடத்துல, அப்படி இல்லைன்னா வீட்டுல வந்து தொட்டி வச்சிருப்பீங்க இல்லையா செடிக்கு, அந்த இடத்தையோ, அப்படியுமே இல்லைன்னா ஒரு பாத்திரத்துல கூட பண்ணிட்டு அதை வந்து நீங்க சிங்க்ல எடுத்து ஊற்றிடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய பூஜை வேலைகளை ஆரம்பிச்சுக்கலாம். சரி, எங்க வீட்டுல வந்து எங்க மாமியார் மாமனார்ல எங்க மாமனார் இருக்காரு, அவங்க வீட்டுல வந்து தர்ப்பணம் பண்ணுவாங்க, அதனால நாங்க வந்து அமாவாசைக்கு தர்ப்பணம்லாம் பண்றது கிடையாது அப்படின்னா, ஒரு பையனுடைய அப்பாவோ அம்மாவோ யாராவது ஒருத்தர் இறந்தாலும் அவங்களுக்காக வீட்டுல எத்தனையோ பேர் பண்ணாலும் நீங்க உங்க வீட்டை நீங்க இந்த மாதிரி தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இது எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாம தர்ப்பணம் கொடுங்க. அதுக்கான பலன் உங்களுக்கு ரெட்டிப்பா இருக்கும். அதனால நீங்க கண்டிப்பா பண்ணாதவங்க அந்த இல்லை எங்க சொந்தக்காரங்க இறந்துட்டாங்க, எங்க அப்பா அம்மாவே வந்து ஒருத்தர் இறந்துட்டு இருந்தாங்க, ஆனா நாங்க அமாவாசையெல்லாம் இது பண்றது இல்லை அப்படின்னாலும் இப்ப நீங்க ஆரம்பிங்க, தப்பே கிடையாது. எவ்வளவு பெரிய நமக்கான தடைகள் இருந்தாலும் அதை நம்ம முன்னோர்கள் வந்து சரி செஞ்சு விடுவாங்க. முழு நம்பிக்கையோட தர்ப்பணம் கொடுங்க. அப்போ நல்ல பொறுமையா வேண்டிக்கோங்க, உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரணும், நீ அவங்க வந்து ரொம்ப மனப்பூர்வமா அதை ஏத்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வேண்டிக்கோங்க. நம்மளுடைய பித்ருக்கள் அதை கண்டிப்பா ஏத்துப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து கண்டிப்பா யாரோ நீங்க பண்ணாதவங்களா இருந்தாலும் பண்ணுங்க. ஓகேங்களா? சரி, பண்ணணும் முடிவு பண்ணி நம்ம வெளியே போயிட்டு பண்ணிட்டு வரோம், இல்லை வீட்டில் பண்ணி முடிச்சிடுறோம் அப்படின்னாக்க, அதுக்கு அடுத்து சமைக்கிறது கண்டிப்பா வந்து நம்ம பெண் இப்போ எனக்கு வந்து எங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்க, நாங்க என்ன பண்றது, ஆனா எங்க மாமியார் மாமனார் இருக்காங்க, நாங்க வந்து தர்ப்பணம்லாம் கொடுக்க முடியாது. ஆமாங்க, பெண் அப்படின்னும் போது நம்ம எள்ளு தண்ணி கொடுக்கவே முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வீட்டுல படையல் போட்டு சாப்பிடலாம். நம்ம அம்மாவையோ அப்பாவோ யாரு இல்லையோ அவங்க நினைச்சு நீங்க வீட்டுல வந்து விரதம் இருந்து படையல் போட்டு மதியம் சாப்பிடலாம். அது வந்து நீங்க காகைக்கு எடுத்து வைக்கும் போது அது மனப்பூர்வமா உங்களுடைய முன்னோர்கள் அதை வந்து ஏத்துக்கிட்டு உங்களுக்கான நல்லதை கண்டிப்பா பண்ணுவாங்க. நீங்க கண்டிப்பா வீட்டுல படையல் போடலாம், எந்த தப்புமே கிடையாது. எள்ளு தண்ணி மட்டும் நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? சரி, ஓகே. அப்ப நான் வந்து எங்க மாமியாரோ மாமனாரோ இருக்காங்க, எங்க அப்பா அம்மா இருக்காங்க, எங்க மாமியாரோ மாமனாரோ யாரோ ஒருத்தர் இல்லை, அண்ணன் தம்பி யாரோ ஒருத்தர் இல்லை, என் வீட்டுக்கார் தர்ப்பணம் பண்றா, நான் விரதம் இருக்கணும்னா நீங்க கண்டிப்பா விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க சமைக்கும் போது கண்டிப்பா வெறும் வயிற்றோடு சமைக்கவே சமைக்காதீங்க. காலையில ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உங்க சமையல ஆரம்பிங்க. மதியம் வீட்டுல படையல் போட்டுருங்க. எப்பவுமே தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னா காலையில இருந்து மதியத்துக்குள்ளவே நீங்க கொடுத்துருங்க. சூரிய உதயம் ஆரம்பிச்ச பிறகுதான் கொடுக்கணும். கண்டிப்பா ஒரு 2 மணிக்குள்ளவே தர்ப்பணம் கொடுத்து முடிச்சிடுங்க.
அதுதான் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா வீட்டில் வந்து விளக்கேற்றி படையல் போடுங்க. ஓகேங்களா? சரி, படையல் போடணும் அப்படின்னா குறிப்பாக என்னன்னாக்க, நம்ம அவங்களுக்கான ஃபோட்டோ ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கிழக்கு பார்த்த மாதிரி, ஏன்னா நம்ம வந்து எப்பவுமே சாமி ஃபோட்டோ கிழக்கு பார்த்து வச்சிருப்போம். அவங்களுடைய பெரியவங்களுடைய பழைய ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே நம்ம வேற ஏதாவது ஒரு திசையில வச்சிருப்போம். ஆனால் அன்னைக்கு கிழக்கு பார்த்த மாதிரியோ இல்லை வடக்கு பார்த்த மாதிரியோ வச்சு, அவங்களோட ஃபோட்டோ இல்லைனாக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு மனையை வச்சு அவங்களுக்கு பிடிச்ச பொருள் எல்லாமே வைக்கலாம். அவங்களுடைய துணி இருக்கலாம், ஏதாவது ஒரு பழைய பொருள் இருக்கும் இல்லையா, அதை வைங்க. அதுவும் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு பிடிச்ச பலகாரங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. படையல்ல அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கணும். ஓகேங்களா? அது எல்லாத்தையுமே வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வாழை இலையில கண்டிப்பாக பச்சரிசி சாதம் போடுங்க. பச்சரிசி சாதம், தயிர், அதுக்கப்புறமா மற்றது எல்லாமே நீங்கள் என்னென்ன உங்களுக்கு பழக்கமோ அது எல்லாத்தையுமே வச்சு நீங்கள் படையல் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிடுங்க. அந்த சாப்பாடு, அங்கே இருக்கிற சாப்பாடை எடுத்து காகத்துக்கு முதல்ல வைங்க. நமக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சாப்பிட்டு போகிறாங்க அப்படின்ற முழு நம்பிக்கையோடு நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து நிறைவாக சாப்பிட்டு போவாங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் இந்த விஷயங்களெல்லாம் தானம் பண்ணுங்க. சரிங்க, இதுவரை எல்லாமே முடிச்சாச்சு. இப்போ தானம் பண்ணோம் அப்படின்னும் போது இன்னொரு டீம் இருக்காங்க இல்லையா, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் மாமியார், மாமனார் எல்லாருமே இருக்காங்க அப்படின்றவங்க அவங்களும் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது என் வீட்டில் எல்லாருமே இருக்காங்க, ஆனால் என் பாட்டியோ எங்கள் தாத்தாவோ இல்லை அதுக்கு முன்னாடியோ எனக்கு பிடிச்சவங்க என்னுடைய அக்காவோ யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க, நாங்கள் தர்ப்பணம் கொடுக்கறது இல்லை, அதுக்கு வந்து நாங்கள் பண்ணுறதும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் தர்ப்பணமெல்லாம் கொடுக்க தேவையில்லை. ஆனால் நீங்கள் வந்து அன்றைக்கி தானம் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்க எல்லாமே உங்களை நல்லா நேசிக்கிறவங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே நினச்சிக்கிட்டு முழு மனசோடு நினச்சிக்கிட்டு அன்னைக்கு நீங்கள் தானம் பண்ணலாம். ரெண்டு பேருமே காமனாக தானம் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னாக்க, சாப்பாடு யாருக்காவது வாங்கி தர்றது. ஓகேங்களா? அன்னைக்கு நீங்கள் இந்த தானத்துல ஏதாவது 3 தானத்தை கட்டாயமாக பண்ணுங்க. இப்படிப்பட்ட கடன் பிரச்சனை, ஏதோ ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்குது, கல்யாணம் வந்து நடக்காம இருக்குது, உடல் ஆரோக்கியமா இல்லாம இருக்குது, அந்த மாதிரி ஏதோ ஒரு கடன் என்னன்னா சுத்தி ஏதோ ஒன்று நடக்கிற மாதிரி இருக்கு, ஆனா தடையா நிக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அது எல்லாமே கடவுளெல்லாம் தாண்டி நம்மளுடைய முன்னோர்கள் அருள், குலதெய்வ அருள் வேணும்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அந்த அருளுக்கான ஒரு நாள் தை அமாவாசை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து தானம் பண்ணுங்க. 5 பொருள். ஒண்ணு, நம்ம மற்றவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தர்றது. ரெண்டாவது, நம்ம கோமாதா பசுவுக்கு தான் வாங்கி தரணுமா அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. உங்களுக்கு பசுவோ அப்படி இல்லை வந்து வேற ஏதாவது எருமை மாடு இருந்தால் கூட பரவாயில்லைங்க. நம்ம பசுவுக்கு தான் அன்னைக்கு தானம் பண்ணணும் இல்லை, ஏதோ ஒரு வகையான மாடு. ஓகேங்களா? அந்த மாட்டுக்கு வந்து நீங்க கீரை வாங்கி தரது, கீரைன்னா இந்த கீரை தான் வாங்கி தரணும், அகத்திக்கீரை தான் வாங்கி தரணும் அப்படிலாம் இல்லை. கீரை வாங்கி தரதோ இல்லை தவிடு வாங்கி தரதோ இல்லை கோதுமை வாங்கி தரதோ, வாழைப்பழம் வாங்கி தர்றதோ, என்ன மாடு சாப்பிடுமோ அதை வந்து நீங்கள் தானமாக கொடுங்க. பக்கத்து ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னாக்க அங்கே குளம் இருக்குது அப்படின்னாக்க ஒரு கைப்பிடி பொறி வாங்கி தானம் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து என்னன்னாக்க நாலாவது விஷயம் அப்படின்னாக்க காகத்துக்கு சாப்பாடு போடுறது. அது வந்து நாங்கள் அமாவாசை கும்பிட்றவங்க அன்னைக்கே வச்சிடுவீங்க. அமாவாசை இல்லாதவங்க சாப்பாடு இயல்பாகவே வைக்க மாட்டீங்க. இப்போ எனக்கு ஃப்ளாட்டு, எனக்கு அது சாப்பாடு வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா அன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் சமைச்சது எங்கேயாவது காகம் சாப்பிட்ற இடத்துல இறங்கி போயிட்டு கூட எங்கேயாவது ஒரு இடத்துல வைங்க. கண்டிப்பாக அன்னைக்கு காகம் சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து சாப்பாடு வைங்க. இன்னொன்று வந்து என்னென்னா ஏதாவது ஒரு துணி வாங்கி தர்றது. யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு ஏழைக்கு வந்து நம்ம படையில வச்சு துணி கொடுக்குறதோ, இல்லை ஒரு பிளவுஸ் பிட்டு வாங்கி தரதோ, ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த ஏழைங்களுக்கு நீங்கள் வாங்கி தரது. இந்த 5ல ஏதாவது ஒரு 3 கண்டிப்பாக பண்ணுங்க. குறிப்பாக காகத்துக்கு சாப்பாடு கொடுக்கறது, கோமாதாக்கு, அப்புறமா அன்னதானம் பண்ணுறது. இந்த 3 நீங்கள் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த 5ல 3 விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்க. வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வருங்க. இந்த தை அமாவாசைக்கு ஆரம்பிங்க. எங்களுக்கு அமாவாசை இருக்கா, ஆனால் நாங்கள் வீட்டில் வழிபடவே இல்லைன்றவங்க கூட இந்த அமாவாசையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் இருக்குங்க. உங்களுடைய ஏதோ ஒரு வகையில குழந்தை பாக்கியமே கிடைக்கல அப்படின்னு யோசிக்கிறீங்க இல்லையா, கடவுளை கூட வேண்டிக்கிட்டே இருக்கீங்க இல்லையா, அப்போ நம்ம முன்னோர்களும் நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். நம்ம பித்ருக்களுடைய சாபம் எல்லாமே நீங்கி நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த வாட்டி இந்த வருஷம் இந்த தை அமாவாசையை ஸ்டார்ட் பண்ணி விடுங்க. மாதம் மாதம் வந்து உங்களுடைய அமாவாசை அன்னைக்கு உங்கள் முன்னோர்களை நினச்சிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச தாத்தா பாட்டி யாரும் அவங்கள மனமுருகி நினச்சி வேண்டி ஒரு கைப்பிடி காக்காக்கு சாப்பாடு வைங்க. நல்லது கண்டிப்பாக நடக்குங்க. முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. இந்த அமாவாசையிலேருந்து உங்களுடைய இந்த செயல்கள் ஆரம்பிச்ச பிறகு உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. ஓகே, இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. ஓகே, பாய் பாய்.